காசா கிரௌண்டுங்க என்ன சார் பண்ணாவ? காசா கிரௌண்டு எங்க சார் பணம் கொடுத்து அமுக்கி இருக்காவ? அவன் பண்ண சார்.
எவ்வளவு வயிறு எரியுது.
இதே பேட்டி நான் காலைல கொடுத்தேன். இந்த காசா கிரௌண்டு பத்தி பேச்சு வரவே இல்ல. எதுக்கு வரல? என்ன பண்ணா? யாரே காசு கொடுத்து அமுக்குறான் அவன்?
நீங்களாவது நாங்க சொல்றது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம போடுங்க.
காலைல பேட்டி கொடுக்கும் போது காசா கிரௌண்டு பத்தி 100 வாட்டி பேச, 10 வாட்டி பேசுறேன்.
காலையில இருந்து எல்லாரும் ரோட்ல தான் நிக்கிறோம்.
கவர்மெண்ட் என்ன பண்ணுது? தூங்குதா? சத்தியமா சொல்றேன், ஓட்டு யாருமே போட மாட்டேன். நான் ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா சிறுமை தள்ளி போடுவாங்க. யாரும் சிறுமை தள்ளி போடுவாங்க.
கை குழந்தை பாருங்க சார், காலைல கரண்ட் இல்ல.
ஓட்டு கேட்டா சிறுமை தள்ளி போட்டாங்க.
காலைல 6 மணிக்கே வந்துடுறாங்க.
கரண்ட் இல்லாம காலை குழந்தை அவசரப்படுறீங்க.
நாங்க ஒரு டீ கூட வச்சு குடிக்க முடியல. எதுக்கு இந்த இடத்த எடுக்கணும்? ஏன் எடுக்கிறாங்க? இந்த நாங்க என்ன பண்ணோம்? கிட்டத்தட்ட 40-50 வருஷமா இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வயலா இருந்தது, அதுக்கப்புறம் வீடு வந்தது. எதுக்கு எடுக்கணும் இந்த இடத்த?
இப்ப ஆத்து போற போக்கு பேச்சு.
காலைல 6:30 மணிக்கு வந்து இறங்குறாங்க சார். ஒரு டீ காஃபி இந்த பாருங்க, கை குழந்தை கரெக்ட் இல்ல. அந்த குழந்தை என்ன பண்ண சொல்லுங்க? எதுக்குதான் இடத்த எடுக்கிறாங்க? அது காரணம் தெரிஞ்சாங்க சார். நாங்க சொல்றது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம தயவு செய்து போடுங்க. எதுவுமே கட் பண்ணாதீங்க தயவு செய்து.
காலைல பேசுறதே கட் பண்ணி தான் சார் போட்டிருக்காங்க.
உங்களுக்கு புண்ணியமா போகும்.
காலைல பேசுற கட் பண்ணி தான் போட்டிருக்காங்க.
குழந்தை பாருங்க சார், காத்து இல்லாம லோல் பண்ணுது. காலிருந்து குழந்தைங்க யாருமே சாப்பிடல.
எவ்வளவு குழந்தைங்க இருக்காங்க சார். மாசமா இருக்க பொண்ணு கூட இருக்காங்க சார்.
காலை எழுந்து வந்தா வாசல்ல போலீஸ்காரன் நிக்கிறாங்க. சாயங்காலம் போகும்போது சொல்லிட்டு போறாங்க, நாளைக்கு நாங்க கண்டிப்பா வருவோம், எடுத்துடுவோம், ரெடியா இருங்கன்ட்டு மிரட்டிட்டு போறாங்க. நீங்க என்ன பண்ண நாங்க விட மாட்டேன்றாங்க. நாங்க என்ன பண்ணோம் சொல்லுங்க?
சார் போலீஸ் கை ஓங்குறாங்க. மக்கள் ஒரு நிமிஷத்துல கை ஓங்குறது எவ்வளவு சார் ஆகும்?
போலீஸ் யாருக்கு? இது மக்கள் ஆட்சி தானே?
எவ்வளவு சார் கை ஓங்குறது ஆகும்? நாங்க எதுக்கு நின்னு சார் பண்ணிடுவாங்க அவங்க?
மக்களுக்கு இல்லாத ஆட்சி என்ன ஆட்சி சார் இது?
நாங்க கை ஓங்குவோம் சார்.
சொல்லுங்க, எதுக்கு மக்கள் ஆட்சி சொல்றாங்க?
அடுத்த வாட்டி கை யார் மேல வச்சால கை கண்டிப்பா நாங்க ஓங்குவோம் சார். நான் எவ்வளவு பொறுத்துன்னு போறேன்.